சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
kallakurichi கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 65 பேர் பலியானார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக cbcidy போலீசார் விசாரித்து வருகின்றனர். கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், தாமோதரன், கோவிந்தராஜ் மனைவி விஜயா மற்றும் கள்ளச்சாராயம் தயாரிக்க மெத்தனாலை விற்ற மாதேஷ், சின்னதுரை உட்பட 21 பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒருநபர் ஆணையமும் விசாரணை நடத்தி வருகிறது. கள்ளச்சாராய சம்பவத்தில் கைதான மாதேஷை காவலில் எடுத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். கடந்த 4 மாதங்களாக கெமிக்கல் கம்பெனிகளிடமிருந்து மெத்தனாலை வாங்கி அதை கள்ளச்சாராயம் தயாரிப்புக்காக விற்று வந்தேன். kallakurichi பகுதியிலும் மெத்தனால் விற்றேன். பெரிய அளவில் பிசினஸ் செய்ய திட்டமிட்டிருந்தேன். ஆனால் நிறைய பேர் இறந்ததால் மாட்டிக்கொண்டேன் என வாக்குமூலம் அளித்துள்ளார். பண்ருட்டி அருகே வீரப்பெருமாநல்லூரில் செயல்படாத ஒரு பெட்ரோல் பங்கை குத்தகைக்கு எடுத்து அங்கு மெத்தனாலை பதுக்கி வைத்ததாகவும் மாதேஷ் வாக்குமூலம் அளித்தார். சிபிசிஐடி போலீசார் உடனே அந்த பெட்ரோல் பங்கில் அதிரடி சோதனை நடத்தினர். தரையில் புதைத்து வைக்கப்பட்டுள்ள டேங்கில் 2000 லிட்டர் மெத்தனாலை பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் பெட்ரோல் பங்குக்கு சீல் வைத்தனர். பெட்ரோல் பங்கில் உள்ள எல்லா டேங்குகளையும் ஆய்வு செய்ய போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்த petrolbunk பண்ருட்டியைச் சேர்ந்த திமுக பிரமுகருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. ஆனால் வேறொரு நபர் பெயரில் பங்க் லைசன்ஸ் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே திமுக பிரமுகர் அல்லது அவரது குடும்பத்தில் உள்ளவர்களில் யாருக்காவது மாதேஷின் மெத்தனால் பிசினஸில் லிங்க் இருக்கிறதா எனவும் சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். kallakurichi விவகாரத்தில் கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதாக பல கட்சித் தலைவர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சியில் பல பேர் உயிரை குடித்த மெத்தனால் திமுக பிரமுகருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்கில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது போலீஸ் விசாரணையில் அம்பலத்துக்கு வந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.